Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த வருஷத்தில் ஏதாவது மேஜராக கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்கா அப்படின்னு பார்த்தால், குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருஷம் ஜூன் 1 1ஆம் தேதி இருக்குது. அவர் மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த வருஷம் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் தான் ராகு கேது பெயர்ச்சி. அது வரைக்கும் ராகு உங்களுடைய துலா ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் கேது 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த வருடம் முழுவதும் திருக்கணிதப்படி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த வருஷத்தில் குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் மேஜராக செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு, குறிப்பாக இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்களுக்குன்னு பார்வை இருக்குது. இந்த பார்வையால் ஏற்படக்கூடிய பலன், இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்ணி என்ன மாதிரியான பலன்களை துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு செய்ய இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. நமக்கு எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் சுமாரான கிரகங்கள் தான். அப்படி பார்க்குற போது இங்கே உங்களுக்கு ஏதோ ஒரு கிரகம் பல நன்மைகளை செஞ்சாலும் அதே கிரகம் ஏதோ ஒரு கெடுபலன்களையும் நமக்கு செய்கிறதுக்கு தயங்குறது இல்லை. இதே மாதிரி தான் ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் அத்தனை கிரகங்களுடைய பிடியில் தான் நம்ம வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷ பலனை நம்ம ஜூன் 1ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிச்சிருந்த குரு அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த பலன்களை நம்ம மே 31 ஜூனுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பலன்களாக பிரித்து பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது எந்த இது வருட பலன், பொறுமையாக நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க. எந்த காலகட்டங்களில் எது நன்மை, எந்த காலகட்டங்களில் எது நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மெயினாக நமக்கு மனிதர்களாக பிறந்தால் நமக்கு தேவை பணம், வேலை அல்லது பிஸ்னஸ் அல்லது வருமானம், உடல் ஆரோக்கியம், அது மட்டுமல்ல குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், இதை பற்றியான விஷயங்களை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் மே 31 வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. அது மட்டுமல்ல, உங்கள் ராசியை பார்க்குறார். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். ஸோ 9 அப்படின்னாலே இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதனால் நம்ம அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், நீங்கள் கும்பிடுற தெய்வம், குல தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், இது எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அனுகூலம் பண்ணுவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் மே 31 வரைக்கும் நல்லா இருக்குது. ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். எத்தனை போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை குரு பகவான் செய்வார். அதனால தான் நம்ம முன்னோர்கள் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பார்வை உங்களை பொறுத்த வரைக்கும் மே 31 வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ, குறிப்பாக மே 31 வரைக்கும் தான் இந்த பலன். நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. லைஃப்பில் நீங்கள் எதுவாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். அந்த பிளானிங்கை பண்ணுறது மட்டுமல்ல, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்க்குறாரு. ஸோ குரு வேகமாக பண்ணக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சனி பார்க்கறதுனால எல்லாத்துலேயும் யோசனை பண்ணி யோசித்து நீங்கள் செயல்படுறதுக்குள்ளே உங்களுடைய காரியங்கள்லாம் லேட்டாகிடும். ஸோ எதை முதல்ல செய்யணும், லைஃப்பில் எதை ரெண்டாக செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் வேகமாக மூவ் ஆகுங்க. ஏன்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்போது நம்மளும் பெரிய லெவலில் மூவ் ஆகணும். நிறைய உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் உருவாகும். எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, மே 31க்குள்ளே நீங்கள் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள், பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மே 31 வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு குரு பகவானும் அங்கே பார்க்குறாரு. அப்படி இருந்தாலே உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது பெரிய லெவலில் இருக்குது. யாருக்கெல்லாம் குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு அந்த சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள், எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் அடிக்கடி போவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மே 31 வரைக்கும் உங்களுக்கு நிறைய அளவில் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த காலங்களில் இருக்குது.
இது அத்தனை நன்மைகள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு. குறிப்பாக பெரிய லெவலில் நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வருஷம் மே 31 வரைக்கும் இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி இருக்கார். அவர் இந்த வருஷம் முழுவதுமே அங்கே தான் இருக்கார். ஆக இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய இந்த குரு பகவான் மே 31 வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷனலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டுமல்ல, இந்த மே 31க்குள்ளே யாருக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் க்ரானிக்காக நோய் இருக்குது, டிசீஸ் இருக்கோ, உங்களுடைய நோய் குறையும். நோயினுடைக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வைத்திய செலவுகள் குறையும். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மே 31 வரைக்கும் இருக்குது. இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய குருவும் ராகுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, எனி எம்என்சியில் ஒர்க் பண்ணுறீங்க, எதில் வேணாலும் இருங்க. உங்களுடைய வேலையில் கவனமாக இல்லைன்னா வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கும் வேலையை விட்டு நீக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அல்லது நீங்கள் லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இதுவும் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. ஆக உடல் உழைப்பு சார்ந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருமே அலர்ட்டாக இருங்க. நீங்கள் பெரிய எனக்கு வேலை பெர்மனெண்ட் ஆயிடுச்சு, நான் கன்ஃபர்மேஷன் போஸ்ட்டில் இருக்கேன் அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் இங்கே இல்லை. கிரகங்கள் அதாவது வேலையை அதாவது கிரகம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி இந்த வருஷம் முழுவதுமே இருக்கார். அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். இது ஒரு பக்கம் உங்களுக்கு ஜாபில் நல்ல விஷயமாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் மிக மிக கவனம். நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுடைய கரியரில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மே 31 வரைக்கும் இல்லை. அதுக்கப்புறம் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் கிரகங்களுடைய தன்மை பெரிய லெவலில் மாறுது. உங்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல அந்த குரு 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ 10ஆம் இடத்துக்கு அவர் வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் உங்களுடைய அந்தஸ்து புகழை எதிர்பார்க்குறீங்களோ கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தோட தொடர்பு கொள்வார். மணி ரொட்டேஷன் நான் முதலே சொன்னேன், கையில் பணம் தனம் இருக்கும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. நீங்கள் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் லோன் வாங்கி பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நல்லா பாருங்கள், முதல்ல என்ன பார்த்தோம், மே 31 வரைக்கும் ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கு வீடு மாற்றம் இடம் மாற்றத்துக்கான வாய்ப்புன்னு பார்த்தோம். ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புங்கிறத பார்த்தோம். இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, அல்லது மாஸ் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றமான காலகட்டங்கள். உங்களோட ப்ரொடக்ஷன் சேலாகி நல்ல வழிக்கு லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது.
இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய எஜுகேஷன் பெரிய லெவலில், அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி எல்லாமே ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப பெரிய லெவலில் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு அந்த காலங்களில் ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா. ஒரு பக்கம் சனி அங்கே இருக்கார், குரு வேற வந்து பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் உங்களுக்கு வேலையில் யாரெல்லாம் ஹைக்காக எதிர்பார்க்குறீங்க, ப்ரொமோஷனை, இன்க்ரிமெண்ட்டை, இன்சென்டிவை, போனஸை, அரியர்ஸை, என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்கலாம் அத்தனை கிடைக்கும். உங்களுடைய கொலீக்ஸு, உங்களுடைய சப்பார்டினேட்டு, உங்களுடைய சுப்பீரியர் அத்தனை பேரும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. லோனுக்கு எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். லோன் வாங்கி தான் இவ்வளவும் வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, அத்தனையிலுமே நீங்கள் செலக்ட் ஆவீங்க. இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்தீங்க கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. குறிப்பாக இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க இது அத்தனைக்குமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. பட் இவ்வளவு உங்களுக்கு லைஃப்பில் கிரகங்கள் நன்மையை செஞ்சாலும் சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறது எப்பயுமே இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்லா கவனமாக நீங்கள் இருக்கணும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக நீங்கள் இருங்க. குறிப்பாக இந்த காலங்களில் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில், ரேஸில், லாட்ரியில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வர வருஷம் முழுவதுமே எனி ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் நல்ல விதமாக மெயின்டைன் பண்ணுங்கள். இதெல்லாமே முக்கியம். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க ஜூனுக்கு அப்புறம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமாங்கிறவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் கிடைக்கும். அரசியல் வாழ்க்கை பரவாயில்ல, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்ல விதமாக வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக பைரவருடைய வழிபாடு இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவ தரிசனம், சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வருஷத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.